மாவட்ட அளவிலான ஹாக்கி லீக் போட்டி துவக்கம். குன்னூர் அறிஞர் அண்ணா மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் ஸ்ரீ சத்ய சாய் பாபாவின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ஹாக்கி யூனிட் ஆஃப் நீல்கிரிஸ் மற்றும் சத்யசாய் சேவா மாருதி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இணைந்து நடத்தும் மாவட்ட அளவிலான ஹாக்கி லீக் போட்டிகள் துவங்கியது. நீலகிரி மாவட்டம் முழுவதும் இருந்து முப்பது அணிகள் பங்கு பெறும் மாபெரும் லீக் போட்டிகள் A division, B division, C division என மூன்று டிவிஷன்களாக நடத்தப்படுகிறது. இதில் மொத்தம் எண்பத்தோரு போட்டிகள் நடைபெறும். ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் போட்டி நடைபெறும். இதன் இறுதிப் போட்டி நவம்பர் இரண்டாவது வாரம் நடைபெறும். முன்னதாக நடைபெற்ற துவக்க விழாவில் ஹாக்கி யூனிட் ஆஃப் நீல்கிரிஸ் அமைப்பின் துணைத் தலைவர் சுரேஷ்குமார் தலைமையேற்றார். பொருளாளர் ராஜா அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு விருந்தினராக சாய் அறக்கட்டளையின் சுவாமி மேகநாத சாய் அவர்கள் கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தார். பின்னர் நடுவர்களுக்கான சீருடைகளை வழங்கி அவர் கூறுகையில், வீரர்கள் விளையாட்டில் ஆர்வத்தை வளர்த்தி கொண்டு தீய பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றார். சிறப்பு விருந்தினர் மேகநாத சாய் அவர்களுக்கு ஹாக்கி யூனிட் ஆஃப் நீல்கிரி அமைப்பின் சார்பில் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. அதை மூத்த ஹாக்கி வீரர் சந்திரன் மற்றும் பொருளாளர் ராஜா, துணைத் தலைவர் சுரேஷ்குமார் ஆகியோர் வழங்கினர். ஏற்பாடுகளை ஹாக்கி யூனிட் ஆஃப் நீல்கிரிஸ் நிர்வாகிகளும் சாய் அறக்கட்டளை நிர்வாகி அருண் மற்றும் பலர் செய்திருந்தனர். இதில் வெற்றி பெறும் வீரர்களுக்கு கோப்பைகளும் பரிசுகளும் வழங்கப்படும்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம நீலகிரியில் ஹாக்கி ஒன்று நடத்தணும் அப்படின்னாக்கா இந்த மார்க்கிங்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணாலே அன்னைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மழை இருக்கும். அது நீலகிரியோட ஹாக்கியோட ஹிஸ்ட்ரி. ஒரு ஃபுல் கிரவுண்டு மார்க் பண்ணிட்டானாக்கா கண்டிப்பாக மழை இருக்கும். நம்ம அந்த மேட்சை ஹாஃப் அன் அவர் ஒன் ஹவர்னு தள்ளி போட்டு தான் இது வரைக்கும் நடத்தி இருக்கிறோம்.
இருக்கலாம் ஒரு பக்கம், அதை தாண்டி நம்மளுடைய சந்தோஷத்துக்காக, நம்மளுடைய ஆனந்தத்துக்காக கட்டாயம் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து விளையாடுவோம். இடைவிடாம இந்த ஒரு பயிற்சியை நம்ம மேற்கொள்ளுவோம். ரொம்ப சந்தோஷம். வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி சாமிஜி சாமிஜி அவர்களே. இங்க கூட.
ம்.